om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். இன்னும் சற்று நேரத்தில் கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் நடக்க தான் போகுது. அடிச்சு சொல்றேன், இது நிச்சயமாக நடந்த பிறகு நீ எனக்கு நன்றியோடு சேர்த்து ஆனந்த கண்ணீரையும் என் பாதங்களில் பரிசாக வைக்கத்தான் போகிறாய் என் செல்வமே. ஒவ்வொரு முறையும் நான் உனக்காக பல நல்ல வாய்ப்புகளை கொடுத்தேன். ஆனா நீ தான் அதை சரியா புரிஞ்சுக்காம தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு தப்பு செஞ்சுட்டு பல விதங்கள்ல பல சமயங்கள்ல கஷ்டப்பட்ட. அதனால இந்த முறை எந்த விதத்திலும் தப்பி போக கூடாதுன்னு உனக்கான அனைத்தையும் சரியாக சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். நன்றி இல்லாத வாழ்க்கைங்கிறது ஒரு கலையே இல்லாத பூ போலதான். பூக்களில் எப்போதும் மனம்தான் முக்கியம். அதே போல ஒரு மனிதனுக்கு நன்றி உணர்வு இருக்கணும் என் செல்வமே. உன்னை பெத்தவங்களா இருந்தாலும் சரி, உன்னுடைய நண்பர்கள் ஆசிரியர்கள்னு யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடமிருந்து நீ பெற்ற உதவியை மறக்காம, அவர்கள் உனக்கு செய்த நற்செயல்களை மறக்காம எப்போதும் அவர்களுக்கு நன்றி செலுத்த பழகு. நன்றி சொல்ற மனசு இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை எப்போதும் நிறைவாக இருக்கும். நீ அந்த விதத்துல ரொம்ப கொடுத்து வச்ச பிள்ளை. நான் உன் மேல எந்த அளவுக்கு அன்போட உன்னை நெருங்கி வருகிறேனோ அந்த அளவுக்கு நீ எல்லார் மீதும் அன்போடும் பாசத்தோடும் இருக்கிறாய்ங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்காக நானே உன்னை தேடி வந்திருக்கேன். நேத்து இருந்ததை விட இப்போது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் வரப்போகுது. சுய முன்னேற்றம் என்பது மற்றவங்களை ஜெயிக்கிறது கிடையாது. உன்னை நீயே ஜெயிப்பதற்கு பேர்தான் மாற்றம், முன்னேற்றம். கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைகிறாய். அது உனக்கு தெரிஞ்சு நடக்குதோ தெரியாம நடக்குதோ நீ யோசிச்சினா கண்டிப்பா உனக்கு புரிய வரும். போன வருஷம் உன் வாழ்க்கை இருந்ததை விட இந்த வருஷம் ஒரு சதவீதமாவது நீ வளர்ந்திருக்கிறாய், வாழ்வில் மாற்றம் வந்திருக்கிறது. இதை புரிஞ்சுக்கிட்டு நடந்த நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்ல பழகு. எப்போதும் கெட்டது மட்டுமே உன் வாழ்க்கையில நடக்கல, நல்ல விஷயங்களும் சேர்த்து தான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன கெட்டது அறுபது அறுபது சதவீதம்னா நல்லது நாற்பது சதவீதமாக நடப்பதாக இருக்கலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இது குறைந்து மாற்றி நல்ல விஷயங்கள் நூறு சதவீதமும் கெட்ட விஷயங்கள் ஜீரோ சதவீதமாகவும் நடக்கும்படி நான் செய்கிறேன். பணம் இருந்தா எல்லாமே கிடைக்கும்னு இந்த உலகத்து மனிதர்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மன அமைதிதான் ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு அவசியம். காசு பணம் மட்டுமே இருந்துட்டு வாழ்க்கையில நிம்மதி இல்லாட்டி அந்த வாழ்க்கை அர்த்தமற்றதாக ஆகிவிடும் அல்லவா?
அப்படிப்பட்ட மன அமைதியை உனக்கு கொடுப்பது எளிமையும் மன்னிப்பும் நன்றி உணர்வும் அன்பும் மட்டும்தான். எப்போதும் எல்லார்கிட்டையும் அன்பா பணிவா பாசமா நடந்துக்கோ. உனக்கு தேவையான மன அமைதியையும் நிம்மதியையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. சில சமயங்கள்ல உண்மையை பேசுவது உனக்கு சிரமமாக இருக்கலாம். ஆனா எப்போதும் எல்லா சூழ்நிலையிலையும் நீ உண்மையை பேசுவதன் மூலமாக அது உன் வாழ்க்கையில உனக்கு மற்றவர்களிடமிருந்து மதிப்பையும் மரியாதையும் பெற்றுத்தருங்கிறத புரிஞ்சுக்கோ. பொய் சொல்லி தப்பிச்சுக்கலாம். பொய்யுங்கிறது தற்காலிகமாக நிம்மதியை கொடுக்கும், உன்னை காப்பாற்றும். ஆனா உண்மை மட்டும்தான் எப்போதும் உனக்கு நிரந்தர நிம்மதியை தரக்கூடிய நல்ல விஷயங்கிறத உன் வாழ்க்கையிலிருந்து நீ புரிஞ்சுக்க தான் வேண்டும். உண்மையோடு வாழும் நீ எல்லா மக்களின் நம்பிக்கையும் பெறுவாய். எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. சவால்கள் வந்தா உடனே பயந்து ஓடி போறவனுக்கு வாழ்க்கை மிக சின்னதாக இருக்கும். ஆனா சவால்கள் வரும்போது அதை தைரியமாக சந்திக்கும் மனிதனுக்கு வாழ்க்கையே மிக பெருசாக முன்னேற்றம் உடையதாக நிச்சயமாக இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உன்னை ஒரு புது மனுஷனா மாத்துதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போதே உனக்கு இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை நான் தரப்போகிறேன். நீ செஞ்ச முயற்சியும் நீ பட்ட கஷ்டமும் நீ உழைச்ச உழைப்பும் நீ வடிச்ச வியர்வையும் உன்னுடைய கண்ணீரும் எல்லாமே இப்போ ஒன்னா சேர்ந்து இந்த உலக வாழ்க்கையில உன்னை மாபெரும் வெற்றியாளனாக மாத்ததான் போகுது. இன்னும் சற்று நேரத்தில் நீ சந்தோஷப்படும்படியாக பல விஷயங்களை நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்க போறேன். மற்றவங்களுக்கு உதவி செய்வது ஒரு மனித வாழ்க்கையின் உயர்ந்த பணிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. ஒரு சின்ன உதவி நீ மற்றவங்களுக்கு செஞ்சா கூட அது அந்த மனிதனின் வாழ்க்கையவே மாற்றும் விஷயமாக இருக்கும் என் செல்வமே. நீ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதாலேயோ தானம் செய்வதாலேயோ அல்லது காசு பணத்தை அள்ளி கொடுப்பதாலேயோ ஒருபோதும் உன் செல்வம் குறைந்து போகாது. அது உண்மையிலேயே உன்னுடைய மதிப்பை இன்னும் அதிகமாக்கக்கூடிய நல்ல விஷயங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த முருகனின் துணையோட நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்கு தேவையான நல்ல ஆரோக்கியத்தையும் உனக்கான நம்பிக்கையும் உன்னுடைக்கான பொறுப்பையும் உன்னுடைய நன்றியையும் சுய முன்னேற்றத்தையும் அனைத்தையும் உன் வாழ்க்கையில வலிமையாக நான் அமைச்சு தரப்போறேன். எப்போதும் உன் வாழ்க்கையை அழகாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதுக்கு நீ எப்போதும் உண்மையை பேசு, மன அமைதியோட மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனசோட இரு. இப்போது நான் சொன்ன உண்மையையும் மன அமைதியையும் உதவி செய்யும் மனப்பான்மையையும் நீ வளர்த்துக்கும் போது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி நிச்சயமாக நீ வெற்றியை பெற்று நிலைத்து வாழ முடியும் என் செல்வமே.
உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் வெற்றியை கொடுப்பேன். இனிமே நீ எதை நினைச்சும் எதை யோசிச்சும் எதுக்காகவும் கவலைப்படவே வேண்டாமேன் செல்வமே. உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருந்து உன் வாழ்க்கையில நீயே சற்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு சந்தோஷமான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க தான் போறேன். அன்புதான் உன் வாழ்க்கையின் அடிப்படை நான் சொல்லிட்டேன் அல்லவா? அன்பில்லாத உள்ளம் வெறுமனான காலி மனை போலதான். அன்போடு கூடிய உள்ளம்தான் நிறைவான நிம்மதியை பெறக்கூடிய உள்ளமாக இருக்கும். அன்பு கொடுப்பவன் எப்போதும் செல்வந்தன், அன்பை பெறுபவன் எப்போதும் பாக்கியசாலி. நீ மற்றவங்களுக்கும் அன்பை கொடுத்து அவர்களிடமிருந்தும் அன்பை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு என் செல்வமே. நீ எல்லார்கிட்டையும் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடாம விட்டு கொடுத்து அனுசரித்து ஒற்றுமையாக பொறுத்து போகும்போது உன்னுடைய சின்ன சின்ன சக்தியும் உன் வாழ்க்கையில பெரிய பலனை கொடுக்கும். குச்சிகள் எல்லாம் ஒன்றா இருந்ததுன்னா அது உடஞ்சி போகாது. ஆனால் ஒவ்வொரு குச்சியையும் தனித்தனியாக வச்சா சீக்கிரமாக அதை அடித்தாலே உடஞ்சி போயிடும். அதே போல தான் குடும்பமும் சமூகமும் நாடும் கூட. எப்போதும் எல்லா இடத்திலும் ஒத்துமையாக இருந்தீங்கன்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு வளர்ச்சியின் அடித்தளமாக இருக்கும். குடும்பமாக இருந்தாலும் நாடாக இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கோ. தோல்விங்கிறது உன் வாழ்க்கையில் எங்கேயும் நிறுத்தமாக இருந்துடக்கூடாது. தோல்வியை தாண்டி வெற்றியை பெறுவதற்காக நீ எப்போதும் உழைச்சிக்கிட்டே இரு. உனக்கான வெற்றிக்கான வழிகாட்டியாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். தோல்வியை அனுமதிக்காதவன் வெற்றியை மதிக்க தெரியாதவன். ஆனால் தோல்வியை அனுபவிச்சவன் வெற்றி பெறுவதற்காக ஏங்கி எதிர்பார்த்து காத்திருந்து எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு முடிப்பான். நீ அடைகிற ஒவ்வொரு தோல்வியின் மூலமாகவும் எதை எப்படி செய்யக்கூடாதுன்ற பாடத்தை கற்றுக்கோ. தோல்வியை உனக்கு கொடுப்பதே நீ செய்யக்கூடாத விஷயங்கள் எது என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான். இனிமேலாவது எல்லா விஷயங்களையும் சரியா செஞ்சு உன் வாழ்வில் வெற்றி பெற தயாராகு. நீ என் மேல நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் நேர்த்தியாக நடத்தி முடிப்பேன். நேரா நேரத்துக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய பழகு. நேரா நேரத்துக்கு அந்தந்த கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக உணர்ந்து செயல்படு. இதுவே உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் கொடுத்துரும். நேரத்தையும் காலத்தையும் மதிக்கக்கூடிய ஆளாக நீ இருக்கும்போது அது உன் வாழ்க்கையை உயர்த்தும் என் செல்வமே. ஒவ்வொரு மனிதனையும் உயர்த்துவது அவனுடைய நல்ல சிந்தனை தான். நீ மட்டும் நல்ல சிந்தனையோடு இருந்தீனா கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில வாழ முடியும். தீய சிந்தனை கொண்டவன் தான் பிரச்சனையில மாட்டிக்குவான். உனக்கு அந்த கவலையே.